கருணா, கருணாகரா, தம்பி, பெரிய பையல இங்கேயும் காணுமே. ஐயம்மாடி, ஐயோ ஐயம்மாடி, சோமு சோமு, டேய் சோமு, சீக்கிரம் ஓடி வாடா. பால் சீக்கிரம் ஓடி வாடா.
ஏமா
டேய், கட்டி நேரமா இருக்குடா.
நீங்க
கண்ணு குட்டி தானே இங்க இருக்குது?
கண்ணுக்குட்டி அங்க இருக்கா?
ஆமா.
வேற யாரும் உள்ள போய் வச்ச தின்னுகிட்டு இருக்கா?
ஐயோ, திருட போறதுடா. ஓடி போய் காப்பாத்திட்டு வாடா. நீ சீக்கிரம் வாடா. ஆமாடா,
திருட வந்து வச்ச திங்கிறானா உள்ள?
சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
என்னடா நாளுக்கு நாள் வச்சு சொல்லிங்க மட்டும்
என்னங்க
எம்மாடியோ, அது வைக்கல இல்ல, அது வைக்கல இல்ல.
இது என்னங்க நீங்க இங்க வந்து படுத்திருக்கிறீங்க?
இல்ல நான் எங்க வந்து படுப்பேன்? அந்த டாக்டர் இருக்கிறானே, அவன் மருந்து கொடுத்தானா, நான் வைக்கல வந்து விழுந்தா எனக்கே தெரியாது. ஐயோ,
நம்ம கருணாகரன் கூட காணுங்க.
அவனையும் காணுமா? அவனும் தானே குடிச்சான். அவன் எந்த குட்டிச்சோல போய் கிடக்குறானோ அந்த சின்ன பையனை விரட்டி போய் பார்த்துட்டு வர சொல்லு. ஐயோ அம்மா, அடேப்பா, அடே சோமியா, அடே சோமியா, ஏன்டா இந்த வைக்கல்ல போட்டு என்ன சேமியாக்குன்ட்டுன்னு? ஏண்டா காராகாரத்துல சம்பளத்தை கரெக்டா கொடுக்குறேன்னடா. அடே அப்பா, குளிச்சுட்டு வந்து என்னடா நடுக்குது உனக்கு? ஏய்
ஏமா
ஐயோ, சட்டை என்ன வச்சுட்டியாடா?
அடி அடி ரொம்ப அடிங்களா?
ஆ,
காயம் பெருங்காயமானு இருக்கிறேன் எஜமா.
கொஞ்சம் இங்க பாக்குறீங்களா? கொஞ்சம்
ஹலோ மனோரமா.
வணக்கங்க.
பரவாயில்ல, உட்கார்.
இவருதான் அப்பா டாக்டருக்கு பணம் கொடுத்தாரு.
ஆமாங்க, நான் தான் ரவி. நன்றிங்க, நீங்க செய்த உதவிய நாங்க மறக்கவே முடியாது. எனக்கு சம்பளம் கிடைக்கணும், உங்க பணத்தை திருப்பி கொடுத்துடுறாங்க. இதெல்லாம் என்ன உதவி? Very very simple. மனோரமாவுக்காக இன்னும் எவ்வளவோ உதவி செய்ய காத்திருக்கேன்.
Correct Ravi, correct.
Good morning doctor.
இந்த மெடிசன் 3 டைம்ஸ் அதாவது 3 வேளை. முடிஞ்சா வாட்டர்ல போங்க, இல்ல தண்ணி போதும். இனிமே நீ வந்தா போதும், அவர் வேண்டாம்.
சரிங்க. வாங்க.
நம்ம கார்ல போலாமே.
பரவாயில்லை, வெளியே ரிக்ஷா நிக்குது.
ரிக்ஷா நிறுத்து. உனக்கு சட்டம் தெரியுமில்ல?
சட்டம் தெரிஞ்சா நான் ஏன் சார் ரிக்ஷா எடுக்கிறேன்?
ஏன் லாங் சைட்ல வந்த?
இது ராங். ஆமா சார், ராங் சைடு தான் சார். ஞாபகம் மறதியில வந்துட்டேன் சார்.
ரெண்டு பேரை வச்சு ரிக்ஷால இழுக்கப்படான்னு புதுசா சட்டம் வந்திருக்கு தெரியுமா?
புது புது சட்டம் அப்படி ஒண்ணு வந்திருக்கா சார்?
சார், சார், நான் தான் சார் எங்க அப்பாவுக்கு ஆதரவு வந்திருக்கேன்.
ஆமா சார், கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார். நான் சீக்காளி டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வரேன் சார். அந்த பையன் மேல குத்தம் இல்லை சார்.
பில்லைங்க
எந்த பில்ல பில்லை பில்ல இல்ல சார்.
அதுவும் இல்லையா? சரி சரி, நட ஸ்டேஷனுக்கு.
சார் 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 கொஞ்சம் கருணை காட்டுங்க சார், நான் ரொம்ப புள்ள குட்டிக்காரன் சார்.
நடடா, பில்லை இல்லாம ரிக்ஷா இழுப்பது பெரிய குத்தம்.
சார் சார் அப்படின்னா ஒண்ணு செய்வோம் சார். இவர் நோயாளி, அது இருக்கு பாருங்க, அதான் அவர் வீடு. நான் அவரை கொண்டுட்டு போய் அங்க விட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் எங்க வேணாலும் வர்றேன் சார்.
சரி, உன் பேர் என்ன?
என் பேர் Muthu sir. Muthu sir.
மேல்விலாசம்?
Road sir. Road sir. இல்ல,
வண்டி நம்பர்?
வண்டி நம்பர் வண்டியில தான் சார் இருக்கும். அது இல்ல சார், அது தெரியும்.
அதுவும் தெரியாதா?
அது எத்தனை நம்பர் எவ்வளவு நாள் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
72.
72 சார். வண்டி நம்பர் 72. ஆமா சார்.
சரி, கொண்டு போய் விட்டு சீக்கிரம் வந்துரு. சீக்கிரம்.
இருப்பா வரேன். ஏன்பா களைப்பா இருக்கா?
அப்படி ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் கஷ்டமான வேலை இல்ல, மூட்டுக்கு மூட்டு விட்டு போகுது அவ்வளவுதான்.
பழைய கஞ்சி இருக்கு, சாப்பிடுறியா?
ஐயா அதெல்லாம் வேண்டாமா, நான் கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு உட்காந்தேன் அவ்வளவுதான்.
ஏப்பா நான் ஒண்ணு கேக்குறேன், வருத்தப்பட மாட்டியே?
நான் எதுக்குமே வருத்தப்படுற பழக்கம் இல்லம்மா, சும்மா கேளுங்க.
உன்னை பார்த்தா
புதுசா ரிக்ஷா இருக்கிற மாதிரி இருக்கா? நீங்க நினைச்சது உண்மைதான், நான் இந்த வேலைக்கு புதுசு.
அது இல்ல, நீ நல்லா படிச்சாமா?
ஆமா, மதிய வரைக்கும் படிச்சிருக்கேன். வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்குறதுக்காக முதல்ல நான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அவ்வளவு.
சரி, இந்த பணம்.
வேண்டாம்,
இது என்னப்பா அதிசயமா இருக்கே?
நான் ஏழைங்க கிட்ட பணம் வாங்குற பழக்கம் இல்லம்மா.
பரவாயில்ல வாங்க. இல்லன்னா உன் குழந்தை குட்டி.
குழந்தையாவது குட்டியாவது எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலம்மா. நான் இந்த போலீஸ்காரர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக சும்மா டூப் படிச்சேன் அவ்வளவுதான். நான் வரேம்மா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
முத்து, இந்த முத்து.
சாமி சாமி, இந்த பக்கம் என்னாச்சும் ரிக்ஷா போச்சுங்களா?
எத்தனையோ போகுது வருது, என்னடா விஷயம்?
ராத்திரி விட்டுட்டு வீட்டு சாமி எவ்வளவு ரிக்ஷா வீசுன்னு போயிட்டான்.
வண்டி நம்பர்
72.
72 ஓ நம்பரா?
ஆமா சாமி, எங்க பாத்தீங்களா?
உணவுக்கு ஒரு கும்பல் போராடும் வேளையில் பதவிக்கு ஒரு கும்பல் போராட்டம் நடத்துது. ஓய்வில்லா வேலையால் உசுரவிடும் ஏழையின், ஓய்வில்லா வேலையால் உசுரவிடும் ஏழையின் உழைப்பாலே ஒரு கும்பல் உல்லாசம் தேடுது. நான் சொல்லும் ரகசியம் கண் காணும் அதிசயம், நன்றாக எண்ணி பாருங்க இதை அவசியம் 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 அவசியம். கல்யாணம் செய்யவே சிங்கார பந்தலும் கச்சேரி சதுராட்டம் ஊர்வலமும் வேணுமா? கல்யாணம் செய்யவே சிங்கார பந்தலும் கச்சேரி சதுராட்டம் ஊர்வலமும் வேணுமா? இல்லாமல் எவரேனும் கல்யாணம் பண்ணினால், இல்லாமல் எவரேனும் கல்யாணம் பண்ணினால் இன்ப சுகம் பிள்ளை குட்டி இல்லாமல் போகுமா? நான் சொல்லும் ரகசியம் கண் காணும் அதிசயம், நன்றாக எண்ணி பாருங்க இதை அவசியம் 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 அவசியம். தங்க நகை வைர நகை சரஞ்சரமாய் தொங்கினால் மங்காத அழகு வரும். தங்க நகை வைர நகை சரஞ்சரமாய் தொங்கினால் மங்காத அழகு வரும் என்று எண்ணும் பெண்களே, பங்கம் வரும் திருடர்களும் பார்த்து விட்டால் இவைகளை, பங்கம் வரும் திருடர்களும் பார்த்து விட்டால் இவைகளை பறித்திடுவார் அப்பொழுது கலங்காதோ கண்களே. நான் சொல்லும் ரகசியம் கண் காணும் அதிசயம், நன்றாக எண்ணி பாருங்க இதை அவசியம் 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 அவசியம்.
என்ன நீ நான் முயிக்கிற ரிக்ஷாவை திருடிக்கணும் முயிக்கிறிய?
ரிக்ஷாவை திருடினா நானா? நான் இல்லையே சார்.
நடடா ஸ்டேஷனுக்கு.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
நீ சொல்றத போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
சார் தப்பு
என்னுடையதாண்டா. அப்பவே உன்னை அடிச்சு இழுத்துருப்பா விட்டது ஏன் தப்பு தான். நட.
நல்லா ஒச்சி இஸ்துன்னு போ சாமி.
டேய், நீ கொஞ்சம் சும்மாறா. புறப்படுறா.
ஐயோ, நம்ம பெரிய தம்பி மாதிரி இல்ல இருக்கு. சரி,
என்ன என்னது?
4-5 பேரா சண்டை இழுத்துக்கிட்டு போறாங்கம்மா. என்னன்னு புரியல.
ஐயோ, இந்தாங்க, மேல என்ன தேடிட்டு இருக்கீங்க?
சீக்கிரம் வாங்களே. ஐயோ,
என்னடி இது ஆனக்கடையில வெங்கலம் பூந்த மாதிரி என்ன கலாட்டா பண்ற?
நம்ம தம்பிய யாரோ 4 பேரும் அடிச்சு கூட்டிட்டு போறாங்களா?
என்னடி இது ஆச்சரியம்? நம்ம பைய பேரை சொன்னா ஒரு பைய டச் பண்ணிக்க மாட்டான், 4 பைய அடிச்சு இழுத்துட்டு போறானா? எவன் கூப்பிடுங்க, ஒண்டி கொண்டி நிக்க சொல்லு, அப்புறம் வேணா என் மாமன் கிட்ட போக சொல்லு. ஏய், யாரவன் என் மாமன் அடிச்சான்? எவன் அடிச்சான்?
எதுமா சத்தம் போடாதீங்க. போலீஸ் எஜமா.
ஐயோ, என்னங்க இது? ஐயோ, இங்க பாருங்க.
அம்மா, இதோ கருணாகர்.
தம்பி கருணாகரா, ராத்திரி எல்லாம் எங்கடா போயிருந்த? இதெல்லாம் என்னடா வேஷம்?
ஒண்ணும் இல்லம்மா, பாட்டாளி உலகத்திலிருந்து அழைப்பு வந்தது, அதை பார்வையிடுறதுக்காக போயிருந்தேன்.
கேட்டியாடி, பாட்டாளி உலகத்திலிருந்து அழைப்பு வந்துதான். போடா படிச்சு புத்தி இல்லாத பயல. ஆளை பாத்தியா, தொப்பியும் கோட்டும் ரிக்ஷாக்கார பையன் மாதிரி.
மாதிரி என்னப்பா, அப்படியே தான்.
அப்ப சரி, தம்பிக்கு ஒரு வண்டி வாங்கி கொடு, வீட்டை சுத்தி நொண்டி அடிக்கட்டும்.
எல்லாருமே இந்த பங்களாவில எப்பவும் இருப்போங்கிறது என்னப்பா நிச்சயம்? காலம் மாறிச்சுன்னா எல்லாரும் ஒரு நாளைக்கு ரிக்ஷா எடுக்க வேண்டியதுதான்.
பேசாத, அடிச்சு பல்ல உடச்சி சைனாக்காரன்ட்ட வித்துற போறேன்.
அடாடா, சும்மா இருங்க.
எப்படி இருக்கிறது?
தம்பி, நீ போய் துணியெல்லாம் மாத்திக்க போ.
என்ன முறைக்காதடா, அங்க பார்த்து போ, தூணில இடிச்சுக்குவ.
இந்தாங்க, இப்பதானே வந்து நுழைஞ்சான், அதுக்குள்ளேயே இப்படி சிடு சிடுன்னு உழுகுறீங்க.
என்ன
புரட்சி ராஜா புது வேஷத்தில் எந்த ராஜ்யத்திலிருந்து வருகையோ?
கலியுக கபட வேஷதாரிகள் காண முடியாத ஒரு சாம்ராஜ்யம், புண்பட்ட உள்ளங்கள் பூரிப்போடு வாழும் புனிதமான சாம்ராஜ்யம், மனத்தோடு வாழ நினைக்கும் மனித குலம் உலவி வரும் மகத்தான சாம்ராஜ்யம்.
பரவாயில்லையே, டைலாக்கும் வேஷத்துக்கு பொருத்தமா தான் இருக்கு.
பகட்டான உடையால் உன் போன்ற பெண்கள் போடும் போலி வேஷத்திற்கும்
நீங்கள் போட்டிருக்கும் பிச்சைக்கார வேஷத்திற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு.
உண்டு. ஓட்டை குடிசையிலே உலவி வரும் உத்தமிகளுக்கும் உல்லாசபுரியிலே பவனி வரும் உன் போன்ற உடல் மினிக்கிகளுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு.
என்ன, நான் உடல் மினிக்கு?
இன்னும் சந்தேகமா? மானத்தோடு வாழ நினைக்கும் மாதரசிகளும் தான் வாழ்கிறார்கள். உடல் தெரிய வெங்காய செருகு சேலை கட்டும் உன் போன்ற மேனா மினிக்கிகளும் தான் வாழ்கிறார்கள். யோசிக்க வேண்டாமா? ஆரணங்குகளுக்கு ஆடம்பரம் தேவையா, அடக்கம் தேவையா என்று?
சேட்டா, உங்க அட்வைஸ் ஒண்ணு எனக்கு தேவையில்லை.
என் அட்வைஸ புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு மூளை இருந்தா தானே.
நீங்களா?
ஆமா மனோரமா, அப்பா வீட்டுல இல்ல போல இருக்கே.
வர நேரமாச்சு.
ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன்.
அப்பா கிட்ட பேசலாம்.
நாம பேச வேண்டிய விஷயத்துக்கு அப்பா எதுக்கு? உனக்காக ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன் மனோரமா. இதை உன் கழுத்துல போட்டா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா?
இது வரைக்கும் நீங்க நல்லவங்க தான் நினைச்சேன்.
அப்படியெல்லாம் நினைக்காத, உனக்கு உதவி செய்யணுமேனு தான் வந்தேன்.
உதவி? எது உதவி? பணத்தையும் நகையும் கொடுத்து பெண்களோட மானத்தை விலைக்கு வாங்குறதுதான் உங்களை போன்ற ஆண்கள் செய்யும் உதவியா? என் உயிரை போனாலும் உன் உதவி எனக்கு தேவையில்லை.
அன்னைக்கு இந்த 10 ரூபாய் போட்டுட்டு போயிட்டீங்க. டாக்டர் கொடுத்த பணம் கூட எங்க அப்பாவுக்கு சம்பளம் வந்ததும் கொடுத்துடுவார். இந்தாங்க, நீங்க போலாம்.
வேலாயுதம், வேலாயுதம்.
என்னங்க,
அப்பா இல்லம்மா?
சம்பளம் வந்தா உங்க பாக்கி நிறுத்த மாட்டார்.
ஏமா எல்லாருக்கும் மாசம் 30 நாள் தானே, உங்க அப்பனுக்கு மட்டும் என்ன 90 நாளா?
இந்தாப்பா, கொஞ்சம் மரியாதையா பேசு.
உனக்கே அவ்வளவு வருஷம் புத்துக்கிட்டு வருது, அவ்வளவு பொறுக்க முடியல, நீ தான் கொடுத்துட்டு போயீங்க.
சரி, உனக்கு எவ்வளவு பணம் தரணும்?
15 ரூபா.
ஐயோ, நீங்க கொடுக்க வேண்டாம்.
நீ நம்ம உலகம் தெரியாத புள்ளையா இருக்க, குடுக்கறத போய் யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? நீ கொண்டாயா, நீ கொண்டா, நீ கொண்டா.
போ.
ஏதோ நல்ல நேரம் பார்த்து வந்திருக்கும் போல இருக்கு.
நீங்க ஏன் கொடுத்தீங்க?
மனோரமா, மனோரமா,
இல்லைங்க, நினைச்சா வரப்போகுது என்ன உங்க வீடா? இது மில். மாசத்துக்கு 10 நாள் ஆப்சென்ட் ஆனா என்ன போல உள்ள மில்ல இழுத்து மூடிட்டு சீல் வச்சுட்டு தான் போகணும்.
மார்வலி ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுங்க, அதனாலதான் வர முடியல. இனிமே இந்த தவறு வராதுங்க.
இனிமே உன்னை திரும்ப வேலைக்கு சேர்த்துக்கிறதா உத்தேசம் இல்ல. இந்தா.
என்னப்பா வேலாயுதம் எங்க
சின்னசாமி, இன்னும் ஒரு வாரத்துல உன் பணத்தை திருப்பி கொடுத்துறேன்ப்பா, கோவிச்சுக்காத.
பணம் கிடக்கப்பா, பணம் பணமா மனுஷனுக்கு பெருசு, இதுக்காக போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறிய. ஆனா பணம் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பணமா?
ஏன்
எங்க? யார் கொடுத்தா?
அட என்னப்பா உன் வீட்டுக்கு போயிருந்தேன், நீ இல்ல உன் மருமகன் கொடுத்தாரு, வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, எனக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, நான் வர்றேன்.
மருமகன்.
ஐயோ, இங்க வச்சுட்டு போயிட்டானே.
மனோரமா, சின்னசாமிக்கு யார் பணம் கொடுத்தது?
அவர் தான் அப்பா.
அவர் என்ன யாரு?
டாக்டருக்கு பணம் கொடுத்தவர்.
ஏது இந்த நகை?
இது இது
இப்படி எத்தனை நாளா என் கண்ணுல மண்ணை போட்டு அவனோட சகஜமா பழகிட்டு வர? அப்பா, நானா உனக்கு அப்பா? மானமே பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்த எனக்கு மறையாத அவமானத்தை தேடி கொடுத்த நீயா எனக்குமா? கற்பழந்த கன்னிக்கு அப்பன்னு பேர் வாங்குறதை விட ஒரு சான் கயித்துல தூக்க மாட்டிக்கிட்டு சாகலாமே.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க அப்பா, அப்படி சொல்லாதீங்க.
மானம் போய் மரியாதை போய் இந்த வேலாயுதம் ஒரு நாள் உயிரோட இருக்க மாட்டான். இன்னையோட அப்பம் புள்ளைங்கிற ஒரு வேறோட அத்து போச்சு.
நில்லுங்க மாமா.
காமாட்சி,
என் குழந்தைய தனிய தவிக்க விட்டு சாக துணிஞ்சிட்டீங்களா? இதுதானா உலகத்திலே தாயில்லாத மகளுக்கு தகப்பன் செய்யும் உதவி?
மானம் போனதுக்கு அப்புறம் இந்த உலகத்துல இன்னுமா என்ன வாழ சொல்றேன்?
மாமா, உண்மையை புரிஞ்சுக்காம எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. நீங்க நினைக்கிறது போல மனோரமா ஒரு தவறு செய்யலையே.
பணக்காரனோட பழகிறது தவறில்லையா? பணம் வாங்குறது தவறு இல்லையா? அவன் நகையை வாங்குறது தவறு இல்லையா? இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
சந்தேகத்தினால எத்தனையோ குடும்பம் சீரழிஞ்சு போனது உங்களுக்கு தெரியாதா? ஒரு கன்னி ஆடவனோடு பேசினா குத்தம், பார்த்தா குத்தம், அவ கற்பழிஞ்சவ வேசி விபச்சாரின்னு ஊரார் ஏசலுக்கு பயந்து எத்தனையோ கன்னிங்க குளங்குட்டையில விழுந்து சாகிறத கூட இன்னைக்கு கண்ணால பாக்குறோம். இந்த மாதிரி சந்தேகம் இருக்கிற வரையில் என் மகளை போல உத்தமிங்க உயிரோடு வாழ முடியாது மாமா, வாழ முடியாது.
என்ன சொல்ற காமாட்சி?
இனிமேல் தான் மனோரமாவுக்கு ஆபத்து. நீங்க பிரிஞ்சா துணை இல்லாத ஒரு கன்னிக்கு துரோகம் செய்ய எத்தனையோ பேர் காத்திருப்பாங்க. அந்த ஆபத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க மாமா. போங்க, என் மகளை காப்பாத்துங்க. போங்க மாமா, போங்க.
மனோரமா, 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 இதோ பாருமா, நான் வந்திருக்கேன். உன்னை விட்டு பிரிஞ்சு போக நினைச்ச பாரு, இதோ வந்திருக்கேன் பாருமா. மனோரமா, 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 என்ன பாருமா. மனோரமா,
அப்பா, இனிமே என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா.
இல்லம்மா, இனிமே உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். ஆத்திரத்துல தெரியாம கோபத்துல சொல்லிட்டேம்மா.
அப்பா, அப்பா, அப்பா.
மனோரமா.
ரோசி.
டேய் பத்திரமா பிடிச்சுக்கோ. சரிங்க.
டாக்டர், யாரும் பேஷண்ட் வராங்க.
வாங்க, உட்காருங்க. உட்காரு. என்ன சமாச்சாரம்?
டாக்டர், இவன் உடம்ப கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
ஒண்ணுமில்ல, எல்லாம் சரியா போயிடும்.
உடம்பு நல்லானா உங்களுக்கு நிறைய பணம் தரேன் டாக்டர். ஆமா டாக்டர்.
ரோசி, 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 ரோசிமா.
சாப்பிடு.
மிஸ்டர், இன்னொரு 10 நிமிஷத்துல க்ளோஸ் ஆயிடும்.
ஆமா.
என்னங்க
பைத்தியம்.
நமக்குன்னு வந்து சேருது எல்லாம் புதுசாவே.
டாக்டர், பைத்தியம் தெரிஞ்சு போச்சு, பைத்தியம் தெரிஞ்சு போச்சு.
என்னது பைத்தியம் தெளிவு போச்சா?
ஆமாங்க, வாங்க
ஆஹா, ஷைலக் மெடிசன் இப்பதான் ஜரூரா வேலை செய்யுது.
வாங்க வாங்க.
டாக்டர்,
தம்பி
டாக்டர்,
தம்பி, இது எத்தனைமா?
1
ஒண்ணு. ஆமா, இது இது மூணா?
2 3.
1 2 3. ஆமா, பைத்தியம் தெரிஞ்சு போச்சுங்க, பைத்தியம் தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
எத்தனையோ பெரிய பெரிய டாக்டர்கள் கூட தீர்க்க முடியாத இந்த பைத்தை ஒரு நொடியில தீர்த்த உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் தகும்.
ஷைலக்குடைய மெடிசன் எப்பவுமே சைலண்டா தான். ஒரு சைலண்டா தான்.
இந்தாங்க, இது அப்படியே வச்சுங்க.
ராஜா விளையாடு.
விளையாடு ராஜா விளையாடு, விளையாடு ராஜா விளையாடு. வெளிச்சம் போட்டு நீ வேஷம் மாறிய துணிச்சலாகவே விளையாடு. வெளிச்சம் போட்டு நீ வேஷம் மாறிய துணிச்சலாகவே விளையாடு. விளையாடு சும்மா விளையாடு, விளையாடு சும்மா விளையாடு. இழிச்ச வாயங்க முழிச்சு கிட்டதும் வெளிச்சமாயிடும் உன் பாடு. இழிச்ச வாயங்க முழிச்சு கிட்டதும் வெளிச்சமாயிடும் உன் பாடு. விளையாடு ராஜா விளையாடு.
மூடு அம்மா திறக்காதே, எல்லாம் தெரிஞ்சவளை போலே ரொம்ப அளக்காதே. உன் திருவாயை மூடு அம்மா திறக்காதே, எல்லாம் தெரிஞ்சவளை போலே ரொம்ப அளக்காதே. வருங்கால நிலையை பத்தி நினைக்காதே, வருங்கால நிலையை பத்தி நினைக்காதே. காத்து வரும்போது தூத்திக் கொள்ள தவறாதே, வரும்போது தூத்திக் கொள்ள தவறாதே. விளையாடு ராஜா விளையாடு, வெளிச்சம் போட்டு நீ வேஷம் மாறியே துணிச்சலாகவே விளையாடு, விளையாடு ராஜா விளையாடு. அப்படி
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாதே, அப்பாவி மக்கள் ஏட்டை கிழிக்காதே.
என்ன?
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடாதே, அப்பாவி மக்கள் ஏட்டை கிழிக்காதே. போகாத பாதையில் நீ போகாதே, போகாத பாதையில் நீ போகாதே. புண்ணாக உடம்பை பண்ணிக்காதே, புண்ணாக உன் உடம்பை பண்ணிக்காதே. சும்மா விளையாடு ராஜா விளையாடு. வெளிச்சம் போட்டு நீ வேஷம் மாறிய துணிச்சலாகவே விளையாடு. விளையாடு ராஜா விளையாடு.